சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, 7ஆம் தேய்பிறை நள்ளிரவு 1:15 மணி வரை, கேட்டை விண்மீன் இரவு 11 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1037வது திருக்குறள். தொடிப்புழுதி கச்சா உனக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனவேடு தலம் திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. பிறைவள செஞ்சடை பின்தயங்க பெரிய மழுவேந்தி மறையொலி பாடி வெந்நீரு பூசி மனைகள் பலி தேர்வார் இறைவளை சோர வெழில் கவர்ந்த இறைவர்க்கிடம்போலும் பறையொளி சங்கொழியால் விளங்கும் பரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நாரணனும் நான்முகனும் அறியாதானை நாள் வேதத்துருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய வழிகொண்டுண்ணும் பால்வணனை தீவணனை பகலானானை வார்பொதியும் முலையாலோர் கூரன் தன்னை மானிடங்கை உடையானை மலிவார் கண்டங்கார்பொதியும் கஞ்சனூர் ஆண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. நீலம் நீதல் தன்சுனை சூழ்ந்த நீள் சோலை கோலமங்கை பேடையுடாடும் குற்றாலம் காலந்தன்னை காலால் கைந்த கடவுள் எம் சூலபாணி நன்னகர் போலும் தொழுவீர்கள். சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல். அவிரோத உந்தியால்.
17. குடும்ப பாரம் தலை கொண்டவர்க்கல்லால் விடும் பரிசு இன்மையால் உந்தீவர மெய் உணர்வு எஞ்ஞானம் உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. தந்தை தாய் மனையாதிய சார்புதவிந்து மெய்யுணர்வு பெற்றிட சிந்தை திறத்தால் துறவு மேற்கொள்ள துணைபுரியாதீனம் வந்தனே வழிபாடு ஆதிய சுருங்கி மாதவர் தளர்ந்தனர் அந்நிலை மாற நாச்சி முத்து அடிகளை உலகவர் நயந்தார் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.